தீர்க்கதரிசினாலே பேச்சு தான் முக்கியம். தீர்க்கதரிசினாலே வாயின் வார்த்தை தான் முக்கியம். தீர்க்கதரிசினாலே கர்த்தருடைய வார்த்தை வாயில இருக்கும். கர்த்தராக விளங்குபவன், கர்த்தருடைய வாயாக விளங்குவன் தீர்க்கதரிசி. ஆனா இப்ப அவனுக்கே வார்த்தை தெரியுது. ஏன்? கண் சொருகி போன குருடனாய். ஏன்? அநீதத்தின் கூலியை விரும்பி, வசனம் சொல்ல, அநீதத்தின் கூலியை விரும்பி. ஏன்? தன்னுடைய அக்கிரம அக்கிரம அக்கிரமத்தினால கடிந்து கொள்ளப்பட்டான். ஐயா, கழுதைக்கு தெரிஞ்சு முன்னாடி கர்த்தர் நிக்கிறது. இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசினாலே தரிசனம் பார்க்கிற, கர்த்தரை பார்க்கிறவன், வார்த்தையை வாங்குகிறவன், வார்த்தையை அளிக்கிறவன் தீர்க்கதரிசி. ஐயா, விசேஷ அபிஷேகம் பெற்றவன் ஐயா பிலேயாம். பிலேயாம் கர்த்தர். ஆனா அநீதத்தின் கூலியை விரும்பினதுனால யோசித்து பாருங்க, தீர்க்கதரிசினே மதிகேடு. மதிகேட்டை விட்டு திரும்புங்க, புத்திக்குள்ள வாங்க, புத்தி ஈனத்தை விட்டு அகற்றுங்க, புத்தியை விட்டு விட்டு அகற்றுங்க. மதிகே மதிகேடு உங்களை அழிச்சிடும், தேவதனம் அழிச்சிடும். உங்க உங்க பேரு கீர்த்தி போல் எல்லாம் எல்லா கனம் எல்லாம் வீணா எல்லாம் வீணா போயிடும், எல்லாம் வீணா போயிடும். அந்த மதிகேடு, அந்த மதிகேடு பிள்ளைய, அவனுடைய மதிகேடு, மதி மதி கெட்டு போச்சு. பணம், அநீதத்தின் கூலி, அதை விரும்பி எவ்வளவு மகிமையான அபிஷேகம், மகிமையான அபிஷேகம். ஞானங்களை பார்த்து அழகா கர்த்தர் பேசுறாரு. அந்த எனக்குள்ளத மதிகேடான காரியம் இருந்து எடுத்து போட்டுருக்க ஆண்டவரே. மதிகேடா நான் நான் நடக்கிறேனா, ஞானமற்றவ நான் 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 நடக்கிறேனா, புத்தி ஈனமா நான் நடக்கிறேனா, அதை கேளுங்க. ஆனா இன்னைக்குல இருந்து நான் புத்தியா யோஸ் யோசுவா சொல்றாரு, நீ புத்திமானா நடந்து கொள்வாய், நீ புத்திமா நடந்து கொள்ளணும். ஆமா, ஞானமா நடந்துக்கணும். தாவீது புத்திமானா நடந்து கொண்டான். ஞானம் சொல்றாரு, உங்களை பார்த்து சொல்றாரு, நீ புத்திமானா நடக்கணும், மதியம் நடக்கக்கூடாது.